கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இந்த நாள் காலை வேளையில் தியான வேளைக்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். 1 கொரிந்தியர் 10 1 முதல் 10. தியான வசனம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பகுதி. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பிந்திய பகுதி. அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பே சாட்சி பெற்றான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். எப்பொழுது? எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நம்மை அவர் தம்மிடத்தில் சேர்த்து கொள்ளுதல் அல்லது எடுத்துக்கொள்ளப்படுதல் என்றும் அறியப்படுகிறது. இதைத்தான் பவுலடிகளார் தெசலோனிக்கே சபைக்கு எழுதுகின்ற பொழுது முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்பதாக கூறுகிறார். பழைய ஏற்பாட்டிலே மனச்சாட்சி காலத்தில் ஜீவித்த ஏனோக்கு, நியாயப்பிரமாண காலத்தில் ஜீவித்த எலியா ஆகிய 2 பேரும் மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டதை நாம் அறிவோம். அவர்கள் இந்த பூமியில் உயிரோடு இருக்கையில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதினால் அவர்களிலே காணப்பட்ட நற்பண்புகளை நாம் ஆராய்ந்தோம். அவை நம்மில் உருவாக்கப்பட நம்மை ஒப்பு கொடுத்து அவற்றை அடைந்து கொள்வோம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான வருகையில் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நாம் தகுதியாக்கப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து அவரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக நாம் எவ்விதம் அவரோடு சஞ்சரிக்க வேண்டும் என்பது குறித்து நாம் தியானித்தோம். தொடர்ந்து ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவனாய் இருந்ததினால் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் நாமும் எவ்விதம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருந்து அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து சிந்திக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. எபிரேய ஆக்கியோன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்த ஏனோக்கை குறித்து அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான் என்பதாக கூறுகிறார். அருமையான தெய்வத்தின் பிள்ளைகளை, நாமும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக தேவனுக்கு பிரியமானவர்கள் என்ற சாட்சியை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக அவருக்கு பிரியமானவைகள் எவை என்பதை அறிந்து அவற்றை நாம் செய்து நிறைவேற்ற வேண்டும். இதைத்தான் எபேசியருக்கு எழுதுகின்ற பொழுது பவுலடிகளார் குறிப்பிடுகிறார்.
5ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். உலகத்தாருக்கு பிரியமானதல்ல, உத்தம நண்பர்களுக்கு பிரியமானதல்ல, என்னுடைய அண்டை வீட்டாருக்கு பிரியமானதல்ல, என்னுடைய சிநேகிதனுக்கு அல்லது சிநேகிதனுக்கு பிரியமானதல்ல, கர்த்தருக்கு பிரியமானதா? நீங்கள் செய்கிற காரியங்கள், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள், நீங்கள் உடுத்துகிற உடைகள், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய வார்த்தைகள், இவையெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா என்பதை நாம் சோதித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் வருகையில் அவருடைய மணவாட்டியாக மாறுகின்ற நாம் இந்த உலகத்தில் ஆவிக்குரிய பிரகாரமாக கிறிஸ்துவின் மனைவியாய் இருப்பதினால் ஒரு மனைவி தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று கவலையுள்ளவளாய் இருப்பது போல நீங்களும் நானும் நம்முடைய ஆத்துமநேசரை எவ்விதமெல்லாம் பிரியப்படுத்தலாம் என்ற கவலையோடு நாம் இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 7:34 நாம் பார்ப்போம் என்றால், நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். நாம் இந்த உலகத்தில் ஜீவித்தாலும் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோமா? இதைத்தான் பவுல் இங்கே கேட்கிறார். அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். நம்முடைய நாட்டம் எதுவாக இருக்கிறது? தேட்டம் எதுவாக இருக்கிறது? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு தங்களுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசமாகிய பாலும் தேனும் ஓடுகிற கானானை நோக்கி சென்றார். அவர்கள் மீட்கப்பட்டவர்கள்தான். அவர்கள் தேவனாலும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயினாலும் வழிநடத்தப்படுகிறவர்கள்தான். அவர்கள் போகிற தேசம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தான். ஆனால் அவ்விதமாய் பிரயாணப்பட்டு சென்ற இஸ்ரவேலரில் அநேக தங்கள் வனாந்தர பிரயாணத்திலே அழிக்கப்பட்டார்கள். தங்களுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை அவர்கள் சென்றடையவில்லை. ஏன்? தேவனுக்கு அவர்கள் பிரியமாய் இருந்ததில்லை. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை, ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதாக பவுல் அப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். அதற்கான காரணம், அவர்கள் இச்சையுள்ளவர்களாய், விக்கிரக ஆராதனைக்காரராய், வேசித்தனம் பண்ணுகிறவர்களாய், கிறிஸ்துவை பரீட்சை பார்க்கிறவர்களாய், முறுமுறுக்கிறவர்களாய் இருந்ததே ஆகும். அவர்களை குறித்து ஒரே நாளில் 23,000 பேர் விழுந்து போனார்கள். சிலர் பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள், சிலர் சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இவைகளெல்லாம் அதே அதிகாரத்திலே 6 முதல் 11 வசனங்களை பார்ப்போம் என்றால், இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள உங்களுக்கும் எனக்கும் எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது என்பதாக வாசிக்கிறோம். நம்முடைய ஜீவியத்திலும் நாம் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, விக்கிரகாராதனை ஆகிய பொருளாசை, முறுமுறுப்பு போன்றவற்றிற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களில் இடம் கொடுத்திருக்கிறோம் அல்லவா?
தேவன் நம்மில் பிரியமாயிருந்தால் மட்டுமே நம்முடைய வாக்குத்தத்த தேசமாகிய நித்திய கானானை, அதாவது புதிய எருசலேமையும் சீயோனையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எண்ணாகமம் 14:8 பாருங்கள். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, அருமையான சகோதர சகோதரி, குறிப்பாக அருமையான வாலிப தம்பி தங்கச்சி, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நம்முடைய ஜீவியத்தை விலக்கி காத்துக்கொள்ள நாம் மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருப்போம். பின்னாட்களிலும் இஸ்ரவேலர் செய்து வந்த சில காரியங்களில் ஆண்டவர் பிரியமாயிருக்கவில்லை. அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கிய பின்பு அவர்கள் செலுத்திய பலிகளை குறித்து, உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசிகமாயிருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை என்பதாக ஏசாயா 1:11 கூறுகிறார். அதைத் தொடர்ந்து அவர் கூறுகின்ற பொழுது அவருடைய காணிக்கைகளை குறித்து அவர், இனி வீண் காணிக்கைகளை நீ கொண்டு வராதே என்று கூறுகிறார். உன்னுடைய காணிக்கை, உங்களுடைய தூபங்காட்டுதல் எனக்கு அருவருப்பாக இருந்தது என்பதாக சொல்லுகிறார். அதை தொடர்ந்து 13 முதல் 16 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகித்து கொள்ள மாட்டேன் என்பதாக சொன்னார். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் நான் கேட்க மாட்டேன் விசனத்தோடு சொல்லுகிறார், விசனத்தோடு குறிப்பிடுகிறார். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள் என்று தேவன் கூறுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தோடு நம்மை சற்று இணைத்து பார்த்து நம்மை உய்த்து ஆராய்ந்து பார்ப்போமா? ஆலய பிரகாரங்களில் எவ்வளவு வாஞ்சையும் வைராக்கியமாய் நான் இருக்கிறேன். ஆலய சட்டத்திட்டங்களுக்கு, சமுதாய கட்டுப்பாடுகளுக்கு நான் எவ்வளவு முக்கியத்துவம் நான் கொடுக்கிறேன். அது என் ஆண்டவருக்கு பிரியமாய் என்னுடைய வாழ்க்கையை நடத்துகின்றதற்கு எதிர்மறையாக இருக்கிறதல்லவா? ஆலயத்தை நேசிக்கிற நான், ஆலயத்தின் காரியங்களிலே மிக வைராக்கியமாய் இருக்கிற நான், பரிசுத்த ஆவியானவர் தங்கும் வாசஸ்தலமாக இருக்கிற ஆலயமாக இருக்கிற உன்னுடைய என்னுடைய சரீரம் தேவன் தங்கும் இடமாய் இருக்கிறதா? தேவனுக்காக இந்த என்னுடைய சரீரம் அசுசிப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி உன் சரீரத்தை தேவனுடைய ஆலயமாக காத்துக்கொள்வதிலே வைராக்கியம் உண்டா? நீங்களும் நானும் என்ன காணிக்கை செலுத்தினாலும், என்ன பலிகள் செலுத்தினாலும், எவ்வளவாக மும்முரமாய் நம்முடைய உழைப்பை கொடுத்தாலும், என் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லை என்றால், என் வார்த்தை தேவனுக்கு பிரியமில்லை என்றால், என் பார்வை தேவனுக்கு பிரியமில்லை என்றால், என்னுடைய செயல்பாடுகள் தேவனுக்கு பிரியமில்லை என்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் எச்சரிக்கிறார், தேவன் எச்சரிக்கிறார். இவைகளை அகற்றிவிட்டு நீங்கள் நன்மை செய்ய படியுங்கள், தீமையை விட்டு ஓயுங்கள் என்பதாக சொல்லுகிறார். நான் உபவாசிக்கிறேன் என்று நீ சொல்லலாம், உபவாச கூட்டங்களிலே கலந்து கொள்கிறேன் என்று சொல்லலாம். இந்த உபவாசத்தை குறித்து கூட தேவன் துக்கமடைந்தவராய் அதில் பிரியப்படாதவராய் சில காரியங்களை கூறுவதை நாம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 3 முதல் 5 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி தேவனுடைய கிருபையை நாம் பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் எந்த நிலையில் இருக்கிறோம்? நம்மை சோதித்து பார்ப்போம். நம்முடைய ஜெபங்கள், நான் கர்த்தருக்கு செலுத்துகிற காணிக்கைகள், அவரை ஆராதிக்கிற ஆராதனைகள், என்னுடைய ஜெபங்கள், என்னுடைய உபவாசங்கள் தேவனுக்கு பிரியமானவாய் இருந்ததா? அவைகள் தேவன் அங்கீகரிக்கக்கூடியதா இருந்ததா என்பதை சோதித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். அவைகள் எனக்கு வருத்தமாய் இருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன் என்பதாக ஏசாயா 1:14 குறிப்பிடுகிறார். உன்னுடைய பலிகள், உன்னுடைய ஆராதனைகள், உன்னுடைய வழக்க வழக்கங்கள், உன்னுடைய ஒர்ஷிப், உன்னுடைய ஆலய வருகை, ஆலயத்திற்கான வைராக்கியம், இவை எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவர் இவ்விதமாய் சொல்வார் என்றால் எவ்வளவு வேதனை. ரோமர் 8ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9ஆம் வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள் என்பதாக இங்கே பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை நாம் எப்போதும் நம்மில் காத்துக்கொண்டு மாம்ச சிந்தையையும் மாம்சத்தின் கிரியைகளையும் மாம்சிக பலவீனங்களையும் மேற்கொள்ள வேண்டும். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை நாம் அழிக்க வேண்டும் என்பதாக 13ஆம் வசனம் சொல்லுகிறது. மாம்ச சிந்தை மரணமாய் இருக்கிறது என்பதாக 6ஆம் வசனம் குறிப்பிடுகிறது. மாம்சத்தின் கிரியைகள் நம்மில் வெளிப்படுமே என்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதே. ஜெபம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் மாம்சத்துக்கு பிரியமாய் நடவாமல் எங்கள் ஆண்டவராகிய உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பே சாட்சி பெற்ற உமக்கு பிரியமாய் நடந்த ஆண்டவரே ஏனோக்கை போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை மாத்திரம் பிரியப்படுத்தி வாழ எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.